உள்ளானதில் 18 பேர் காயமடைந்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், எப்பொழுது இந்த விபத்து நேரிட்டது? காயமடைந்தவர்கள் தற்பொழுது மீட்கப்பட்டு எங்கு சிகிச்சையில் இருக்கிறார்கள்? விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். எதனால் இந்த விபத்து நேரிட்டது?
கண்டிப்பாக மோகன், சிதம்பரம் அருகே வந்து ஐயப்ப பக்கத்துல வந்து இன்னைக்கு காலையில வந்து வந்த பேருந்து வந்து விபத்துக்குள்ளானது. அதுல பயணம் செய்த வந்து 18 பேர் வந்து சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி உள்ளனர். இதனால வந்து அங்க ஒரு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது மோகன். இவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகா கண்ணனூர் கிராமத்திலிருந்து கேரளாவில் உள்ள ஐயப்பன் கோயிலுக்கு வந்து குருசாமி வெங்கடேஷ் என்பவர் தலைமையில வந்து பெண்கள் உட்பட 39 பேர் வந்து நேற்று இரவே வந்து புறப்பட்டு வந்துள்ளனர். பேருந்து வந்து விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை வழியா சிதம்பரம் அருகே உள்ள முட்லூர் வெள்ளாறுங்கிற இடத்துக்கு வந்து நெடுஞ்சாலையில வந்து கொண்டிருந்த போது அப்போது ஓட்டுநர் வந்து அவர் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து வந்து வெள்ளாறு பாலத்துல வந்து இடது புறத்துல வந்து இருக்கிற தடுப்பு சுவர் அதுல வந்து மோதி நின்றது. இதனால் பயணிகள் வந்து பயத்துல வந்து சத்தம் போட்டனர். இதனை அடுத்து அப்பகுதியாக வந்து சென்ற வாகனங்கள் ஓட்டிகள் பொதுமக்கள் வந்து அவர்களை மீட்டு ஆம்புலன்ஸை வர வச்சு அதோட உதவியுடன் வந்து சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வந்து அனுப்பி வச்சனர். இந்த பேருந்து வந்து திருவண்ணாமலை பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் வந்து ஓட்டி வந்துள்ளதாக தகவல். இந்த விபத்துல வந்து பேருந்துல வந்து பயணம் செய்த 18 பேர் வந்து லேசான காயங்களுடன் கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில வந்து தற்போது வந்து சிகிச்சையில் உள்ள மோகன். இதனை அடுத்து போலீசார் வந்து இந்த சம்பவத்திற்கு வந்து விசாரணை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க மோகன். இந்த சம்பவம் வந்து இந்த பகுதியில வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது மோகன். மேலும் வந்து இதனால வந்து சில மணி நேரம் வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது மோகன்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.
புவனகிரி பஸ்.
ஆமா, திருவண்ணாமலை மாவட்டம். இப்ப ஆர்மி.